ஒரு லட்சிய வாயில் ஒரு சரி ஒரு லட்சிய வாயுவின் ஒரு தரப்பட்ட திணிவின் அமுக்கம் திணிவின் அமுக்கம் மாறாமல் பேணப்பட்டால் தனி வெப்பநிலையுடன் அதன் அடர்த்தி ரோவின் மாறிலை மிகச் சிறந்த வரையில் காட்டுவது. அடர்த்திக்கும் தனி வெப்பநிலைக்கும் எடுக்கிறாங்க. அப்போ பிவி சமன் என்ஆர்டி, இதில் அமுக்கம் தான் ஒரு மாறிலியாக இருக்காம். இப்போ நாங்கள் அடர்த்திக்கும் டெம்பரேச்சருக்கும் தொடர்பு எடுக்கணும். பிவி சமன் அமுக்கம் கனளவு, மூலன்றது தரப்பட்ட திணிவுங்கள் சார்மூல கூட்டு திணிவு. அப்போ தரப்பட்ட திணிவுங்கள் சார்மூல கூட்டு திணிவு தர ஆர்டியாக இருக்க போது. அப்போ எனக்கு அடர்த்தி தேவை. அடர்த்தி சமன் திணிவுங்கள் கனளவு. ஓ அப்போ இது திணிவு, தரப்பட்ட திணிவுங்கள் சார்மூல திணிவு. அப்போ சார்மூல திணிவு இங்கே கொண்டு வர்றேன். அப்போ பிஎம் சமன் திணிவுங்கள் கனளவு, இந்த வி எங்கே கொண்டு வந்துடுறேன், இந்த எம் எங்கே கொண்டு வந்துடுறேன், தர ஆர்டியாக இருக்க போது. அப்போ பிஎம் சமன் அடர்த்தி ரோ என்ன திணிவுங்கள் கனளவு அடர்த்தி சர ஆர்டியாக இருக்க போது. ஆகவே அடர்த்தி சமன் இந்த பிறகு பிறகு இங்கே வந்து பிரித்து விடுறேன், பிஎம்எங்கள் ஆர்டி என்ற ஒரு வாதம் வரும்போது. அப்போ அடர்த்தி சமன் பிஎம்எங்கள் ஆர் டொட் ஒன்றுங்கள் டிஎன் வரப்போகுது. இது என்னத்தில் வரைவுன்னு கேட்டிங்கன்னா வை சமன் எம் டொட் ஒன்றுங்கள் எக்ஸ் என்ற வரைவை தரப்போகுது. அதாவது எக்ஸ் கூட கூட வை என்றது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சிட்டு வரும். இங்கே எக்ஸ் கூட கூட வை எந்த இடத்துல குறையுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வரைவில் இந்த வரைவு தான் தந்திருக்காங்க. அதாவது எனக்கு என்ன டெம்பரேச்சர் கூட கூட அதானே, இதுதானே டெம்பரேச்சர். எக்ஸ் கூட கூட என்ன செய்யும், வை குறையும். அப்போ டெம்பரேச்சர் கூட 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 என்ன செய்யணும், எனக்கு வைன்றது குறைஞ்சிட்டே வரணும். வை சமன் எம் டொட் ஒன்றுங்கள் எக்ஸில் வரைவு தான் இதை தந்திருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி சமன்பாடை மாற்றி எடுத்திருக்கேன்னா வடிவாக பார்த்துக்கோங்க. பிவி சமன் என்ஆர்டி, பிவி சமன் மூலுக்கு நான் தரப்பட்ட திணிவுகள் சார்மூல கூட்டு திணிவு தர ஆர்டி போட்டிருக்கேன். இந்த திணிவுங்கள் கனளவு இந்த எம்ஏ இந்த விஏ மாற்றிருக்கேன், புற மாற்றிருக்கேன். இங்கே உனது இவர் என்ன பிரிவர் அங்கே பெருக்கு பெருக்கு பெறது இங்கே வந்து பிரிவடுவேர். அப்போ எம்முங்கள் வி என்றது அடர்த்திய சனம். இப்போ பிஎம் அடர்த்தி இந்த ஆர்டியை கொண்டு வந்து இங்கே பிரித்து விட்ருக்கோம் பிஎம்மோட என்ன பெருக்கு பெறதை பிரிபடும். இதுக்கு பிறகு என்ன பொதுச்சமன்பாடு, அதாவது வைசமன் எம்எக்ஸ் வடிவத்தை எடுத்திருக்காங்க. இப்படி என்ன வைசமன் ஒன்றுங்கள் எக்ஸ்ன்னு தான் வரும். அதாவது டீ கூட கூட அடர்த்தி என்ன செய்யும், குறையும். அப்போ டீ கூட கூட என்ன செய்யுது, அடர்த்தி எங்களுக்கு குறைஞ்சிட்டே வரும். இதைத்தான் இதில் தந்திருக்கேன்னா.